ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். முட்டை குழம்புக்கு எப்படி செய்யலான்னு முட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது தட்டில் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, தக்காளி வதக்கிறதுக்கு, அரைக்கிறதுக்கு தக்காளி, சின்ன வெங்காயம், ஜீரகம் போட்டு அரைச்சிக்கலாம். இது சட்டி கடாய் ஒன்று வச்சுட்டு நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், கல்லெண்ணெய் மூணு எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் வெந்தயத்தை கொஞ்சம் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டு பச்சை மிளகாயை போட்டு வதக்குனதுக்கப்புறம் தக்காளி போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ ஒரு கையில் எடுக்கிறதுனால ஒட்டுக்கா போட்டேன், ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாகும். வதக்கிக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சாம்பார் தூள், இதையும் நல்லா வண வதக்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் ஒவ்வொன்றா போட்டு ஆட் பண்ணி வதக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம்ல சின்ன வெங்காயம், ஜீரகம், தக்காளி, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கழுவி புளியை வந்து கழுவி ஊற வச்சுருக்கோம், ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். அடுப்பில் அது வரையில் சிம்மில் வேகட்டும்.
இதெல்லாம் மசிஞ்சிருச்சு. நம்ம புளி கரைச்சலை ஊற்றலாம்.
நம்ம அதுக்கு தேவையான அளவு ஒன்று தண்ணி ஊற்றி நம்ம கொதி நம்மளுக்கு தேவையான அளவு உணவு எக்ஸ்ட்ரா தேவைன்னா குழம்பு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுக்கிறோம். உப்பு அது கூட ஆட் பண்ணிக்கிறோம். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம அரை மூடி தேங்காயை வந்து கட் பண்ணி அரைச்சிட்டு வந்திருக்கோம். இதே ஜா ஊற்றிக்கலாம். ஊற்றி நம்ம கலக்கி விட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அது பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை சிம்மில் பண்ணிவிட்டு முட்டையை ஒவ்வொன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு முட்டையை உடச்சி ஊற்றாதீங்க, அது எல்லாம் கொதித்து வெந்துடும், கரைஞ்சி போயிடும் முட்டை. அதனால் உங்களுக்கு தெரியலன்னா சின்ன சின்ன கொட்டரை எடுத்து அதில் முட்டையை உடச்சி ஊற்றி சிம்மில் வச்சு ஊற்றிக்கிங்க.
இப்படி ஊற்றிக்கிங்க தெரியாதவங்க. இப்படி எல்லா முட்டையும் ஊற்றிட்டு வந்துடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, முட்டையெல்லாம் கரைஞ்சிரும். சிம்லேயே வச்சு இது பண்ணிக்கிங்க. ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் கரெக்டாக இருக்குது, உப்பு காரமெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. வாங்க சாப்பிடலாம். கொத்தமல்லி தழை லாஸ்ட்டாக போடுறது அந்த ம ஃப்ளேவர் கிடைக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், அட்ராக்ஷனாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். புளி குழம்பு, முட்டை குழம்பு நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க சாப்பிடலாம். JanaJamir சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எதாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. நீங்கள் யார்? ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.